நாம் எல்லோரும் DNAன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது என்ன? அது நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது? அதை ஏன் மனித வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம்னு சொல்றாங்க? இந்த விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் மின்சார மனிதன். DNA என்ன? DNA-வோட ஃபுல் ஃபார்ம் நம்ம வாயிலே நுழையாது. அதனால சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம உடம்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி தரும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் புக் மாதிரி. நம்ம height, skin colour, hair, behaviour இவை எல்லாம் DNA-வில் ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கும். மனித உடம்புல உள்ள கோடிக்கணக்கான செல்களில் ஒவ்வொரு செல்லுக்கும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் புக் காப்பி ஆயிருக்கும். இந்த DNA எப்படி இருக்கும்? இந்த DNA ஒரு நீளமான ட்விஸ்டான டபுள் ஹெலிக்ஸ் ஷேப்பில் இருக்கும். அதில் ATGCன்னு சொல்கிற 4 கெமிக்கல்ஸ் தான் மெயின் லெட்டர்ஸ். இந்த 4 லெட்டர்ஸ் எப்படி அரேஞ்ச் ஆயிருக்கோ அதுவே நம்ம உடம்பு எப்படி டெவலப் ஆகணும்னு தீர்மானிக்கும். இந்த DNA நம்ம உடம்புல எங்கே இருக்கு? DNA எல்லா செல்களோட நியூக்ளியஸில் குரோமோசோம்னு பேக்கெட்ஸாக கட்டுண்டு இருக்கும். மனிதனுக்கு மொத்தம் 46 குரோமோசோம்ஸ் இருக்கும். இதில் அம்மா கிட்ட இருந்து 23, அப்பா கிட்ட இருந்து 23 வரும். அதனால தான் குழந்தைக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரோட ஃபீச்சர்ஸும் மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த DNA என்ன வேலை செய்யுது? நம்ம உடம்புல நடக்கிற ஒவ்வொரு வேலைக்கும் DNA தான் ஆர்டர் கொடுக்கும். ஹார்ட் எப்படி துடிக்கணும், பிரெயின் எப்படி சிக்னல் அனுப்பணும், ஸ்கின் எப்படி ஹீல் ஆகணும், பிளட் குரூப் என்ன, இதெல்லாம் ஆல்ரெடி DNA-வில் எழுதப்பட்டிருக்கும். DNA-வோட இன்ஸ்ட்ரக்ஷன் கன்வெர்ட் ஆகி புரோட்டீனாக உருவாகும். இந்த புரோட்டீன் தான் நம்ம பாடியை உருவாக்கும் பில்டிங் பிளாக்ஸ். இந்த DNA எப்படி புது குழந்தைக்கு போகுது? ஸ்பெர்ம்ல இருந்து 23 குரோமோசோமும் முட்டையில இருந்து 23 குரோமோசோமும் சேர்ந்து குழந்தைக்கு புதிய DNA காம்பினேஷனை உருவாகுது. அதனால தான் ஒரே வீட்டில் இருக்கிற குழந்தைங்க சில விஷயங்கள்ல ஒரே மாதிரியும் சில விஷயங்கள்ல மாறுபாடும் இருக்கும். DNA-வை ஏன் ஸ்டடி பண்றாங்க? DNA-ல டிசீஸ்க்கான க்ளூஸ் இருக்கு. கேன்சர், டயபெட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் எந்த ரிஸ்க் இருக்குன்னு DNA மூலம் சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த DNA-வை crime investigation, missing cases, family relationship test போன்ற பல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஜீன் எடிட்டிங் மற்றும் கிறிஸ்பர் அப்படின்னு சொல்கிற மரபணு மாற்றும் மெத்தடில் DNA-வை எடிட் பண்ணி சில நோய்களை ஃப்யூச்சரில் நிறுத்த முயற்சி பண்ணுறாங்க. சொல்லப்போனால் DNAன்னா மனித வாழ்வின் மாஸ்டர் ப்ளூ பிரிண்ட். நம்ம உருவம் முதல் ஹெல்த் வர இந்த சின்னதாக இருக்கும் DNA தான் முடிவு பண்ணுது.